திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடி பொடியாழ்வாரால் அருளிச் செய்தது இப்பாடல்கள். இத்திருப்பள்ளி எழுச்சியை திருப்பாவைக்கு முன்பு பாட வேண்டும். இவர் வைணவ நெறியை பின்பற்றிய ஆழ்வார்கள் வரிசையில் பத்தாவதாக போற்றப்படுகிறார். இவரது இயற்பெயர் விப்ரநாராயணன் என்பது. இவர் அரங்கநாதனுக்கு பாமாலை மற்றும் பூமாலை சாற்றும் தொண்டு செய்து வந்தார். அடுத்ததாக மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்ட திருப்பள்ளி எழுச்சி. மாணிக்க வாசகர் இறைவனை எழுப்புவதற்காக அருளி செய்தது திருப்பள்ளி எழுச்சி. ஞான ஒளி வெளிப்படுகின்ற முறையை இப்பாடல்கள் குறிக்கின்றன. இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை திருவெம்பாவை பாடுவதற்கு முன்பு பாட வேண்டும். சமயக் குரவர்களில் ஒருவரான இவர் வாத ஊரார் என்றும் போற்றப்படுகிறார்.